Hi friends, welcome to our channel Hyderabad Tamil Kanmanikal. இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம்னா மேல்கம் சேவருக்கு தான் வந்திருக்கோம். இந்த பார்க் வந்து எங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயே இருக்கிறதுனால அடிக்கடிக்கு இந்த பார்க்குக்கு நாங்கள் வந்துட்டு போவோம். ஆக்சுவலாக யூஸ்வலாக தான் நாங்கள் இன்றைக்கி வந்திருந்தோம் எப்பயும் போல். இங்கே வந்து ஒரு செலப்ரேஷன் நடந்துட்டு இருந்துச்சு. என்ன அப்படின்னா சத் பூஜா. இது வந்து நார்த் இந்தியாஸ் வந்து செலிப்ரேட் பண்ணுற ஒரு பூஜாவாம். ஆக்சுவலாக யூஸ்வலாக வரவே தான் எங்களுக்கு தெரிஞ்சது இங்கே இவ்வளோ பெரிய செலிப்ரேஷன் நடந்துகிட்ருக்குன்னு சொல்லிட்டு. இது வந்து வட இந்தியர்கள் வந்து கொண்டாடுற ஒரு மிகப்பெரிய ஒரு ஃபங்க்ஷனாக வந்து இதை வந்து சொன்னாங்க. அங்கே உள்ளவங்கக்கிட்ட நாங்கள் விசாரித்தோம். ஏன்னா நிறைய பேர் வந்திருந்தாங்க. யூஸ்வலாக வந்து இந்த பார்க்குக்கு வந்து வாக்கிங், ஜாக்கிங் அந்த மாதிரி வரவங்க தான் வருவாங்க. இன்றைக்கி வந்து அந்த பார்க்கே வந்து ரொம்ப நிறைஞ்சு இருந்தது. ஸோ அங்கே உள்ளவங்கக்கிட்ட நாங்கள் விசாரித்தோம், இது ஏன் கொண்டாடுறீங்க, எதுக்காக கொண்டாடுறீங்கன்னு. அப்போ அங்கே உள்ளவங்க சொல்லியிருந்தாங்க, பாருங்கள் இது வந்து நார்த் இந்தியா சைடில் இது ரொம்ப ஒரு ஃபேமஸான ஒரு செலிப்ரேஷன். இது வந்து இந்த தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து அவங்க கங்கை நதியாக கருதி அதை வந்து வழிபடுவாங்களாம். அது மட்டும் இல்லை, அவங்க வேண்டுதல் எல்லாமே நிறைவேறணுன்றதுக்காகவும் முக்கியமாக கதிரவன் சூரியனுக்கு வந்து மரியாதையை வந்து செலுத்தணுன்ற வகையில் வந்து இந்த ஜத் பூஜாவை வந்து இவங்க எல்லாருமே செலிப்ரேட் பண்ணுறாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. இந்த எங்கே தண்ணி மாதிரி இருக்குதோ அதை வந்து இது வந்து ஆக்சுவலாக ஒரு ஜஸ்ட்டு குளம் மாதிரி இருக்கும் இந்த இடத்துல. அதை வந்து அவங்க வந்து பெருசாக வந்து அழகாக வந்து டெக்கரேஷன்ஸ் எல்லாமே கொடுத்து அழகாக வந்து சூப்பராக செலிப்ரேட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அந்த பார்க்கே பார்க்கறதுக்கு ரொம்ப அப்படியே நிறைஞ்ச மாதிரி இருந்தது. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இதில் இவ்வளோ பெரிய விஷயம் இருக்குதுன்னு எங்களுக்குமே தெரியாது. ஸோ நாங்கள் அங்கே போனதுனால தான் எங்களுக்குமே தெரிய வந்தது, கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். இது வந்து முக்கியமாக வந்து சூரியனுக்காக அவங்க வழிபடுறதா வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ மார்னிங்கே வந்து எல்லா செலப்ரேஷனும் முடிஞ்சிருச்சாம். நாங்கள் போகும்போது நைட் இல்லையா, ஆனாலுமே நிறைய ஆட்கள் வந்து நிறைய பேர் இருந்துட்டு தான் இருந்தாங்க. நார்த் இந்தியா பீப்புள் வந்து அவ்வளோ அழகாக சூப்பராக ரெடி ஆகிட்டு அவங்களோட என்ஜாய்மெண்ட்ஸ் எல்லாமே இதில் கொடுத்துட்டு இருந்தாங்க.
இதுதான் ஜிவர். ரொம்ப சூப்பர், நல்லா அப்படி செம்மையா இருக்கும். அடி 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 டான்ஸ் ஆடுது. அங்க வா, இங்க வா.
அந்த பார்க்கே பார்க்குறதுக்கு ரொம்ப கோலாகலமாக இருந்துச்சு. பாட்டெல்லாம் போட்டு டான்ஸ்லாம் ஆடிட்டு பயங்கரமாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நாங்கள் சும்மா சுற்றி பார்த்துட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். ஆக்சுவலாக இது வந்து ரொம்ப ஒரு ஃபேமஸான ஒரு இடத்துல இருக்குது இந்த பார்க்கு. இது வந்து எங்கன்னா தர்கா ரோடு தாபா சிக்னலுன்னு சொல்லுவாங்க. அந்த சிக்னலுக்கு ஆப்போசிட்லேயே இருக்குது இந்த பார்க்கு. இங்கே உள்ளவங்களுக்கு இது தெரிஞ்சிருந்தால் மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இங்கே வந்திருக்கீங்கனாலும் மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அந்த லைக் பட்டனையும் கிளிக் பண்ணி பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாருக்குமே போய் ரீச் ஆகும். எனக்கும் ஒரு சின்ன மோட்டிவேஷனாக இருக்கும் அடுத்த வீடியோ க்ரியேட் பண்ணி போடுறதுக்கு. என்னோடய சேனலில் ஹைதராபாத் பற்றின வீடியோஸ் எல்லாமே இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். பாய்.